தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் கோவையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலின்படி சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவில் மாநில செயலாளர் டாக்டர் சுபேர்கான் ஆலோசனையின்படி கோவை சரவணம்பட்டியில் உள்ள ஒசானம் முதியோர் காப்பகத்தில் நூறுக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு மதிய அறுசுவை உணவு, இனிப்பு, பெட்ஷீட் ஆகியவற்றை கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி வழங்கினார். கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் உசேன் தலைமையில் அணியின் மாவட்ட நிர்வாகிகள் S Francis, A M Zakir Hussain, T Arokiyajan, Michael Antony ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, பகுதி கழக செயலாளர்கள் சிரவை சிவா என்கின்ற பழனிசாமி, எஸ் பொன்னுச்சாமி, சரவணம்பட்டி முன்னாள் பகுதி செயலாளர் மாணிக்கம் என்கின்ற மருதாச்சலம், கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் வே கதிர்வேல், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் விஜயகுமார், கவுன்சிலர் தேசிய இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் மற்றும் அஞ்சாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜி வி நவீன்குமார், வட்டக்கழக செயலாளர்கள் எம் எச் இப்ராஹிம் ரங்கசாமி, இரா மயில்சாமி, கோபாலகிருஷ்ணன், தமிழ்ச்செல்வன், அணிகளின் அமைப்பாளர்கள் தளபதி தியாகு, இலா தேவசீலன், எம் செல்வராஜ், சரவணம்பட்டி மோகன், இ சந்திரசேகரன், துறை பகுதி துணை செயலாளர்கள் பொன்னுசாமி, சரவணம்பட்டி சோமு என்கிற சோமசுந்தரம், கிருஷ்ணவேணி, கழக செயல் வீரர்கள் பூமூசா, பதினேழாவது வார்டு வட்டக்கழக பிரதிநிதிகள் K Shankar, Marshal, Jebadurai, Dinesh, Joseph Arulraj, Chinnu, Kavin, கழக மகளிர்கள் மேரி, அனிதா, அருள்மேரி ராசாத்தி, ஜெசிந்தா, அமலோற்பவ மேரி, அன்னாள் பிரேமா, பாலசுந்தரி, சேகம்மாள், பெர்னா, ஜெசி, எலிசபெத், ஜோஸ்பின் மேரி, சுசிலா, ஒசானம் முதியோர் இல்லம் நிர்வாகிகள் டேனியல் ஜெகராஜ், ஜஸ்டின் லூயிஸ், மேலும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், கழக உடன்பிறப்புகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.